ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இங்கே என்ன வீடியோ பார்க்குறோம்னா, முடி எப்படி வளருது, முடிக்கு என்ன போடுறீங்க, அதுதான் எப்போ எல்லோரும் கேட்குற கேள்வி. ஒரே கேள்வி தான். ஹாஸ்பிட்டல் போனாலும் சரி, கோவிலுக்கு போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, எல்லோரும் கேட்குற கேள்வி இதே கேள்வி தான். நான் வேறு எதையுமே யூஸ் பண்ணல, தேங்காய் எண்ணெய் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். அது வீட்டில் ஆட்டுற எண்ணெய் மட்டும்தான். வீட்டில் ஆட்டுவாங்க, அந்த எண்ணெய் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ கடையிலலாம் அவ்வளோத்துக்கு வாங்குறதில்ல. வீட்டில் ஆட்டுற எண்ணெய் மட்டும் தான் தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் எல்லோரும் என் ஃப்ரெண்டுலேருந்து சரி, சொந்தக்காரங்களும் சரி, எல்லோரும் இதே கேள்வி தான். என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க, என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க, எப்படி முடியை இவ்வளோ இவ்வளோ தூரம் பராமரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டே இருப்பாங்க. அவங்களே சொல்லி சொல்லி இல்லை பதில் சொல்லி ஒருத்தொருத்தங்களா சொல்லி என்னால் சொல்ல முடியலை. அதான் சின்னதாக ஒரு வீடியோ போட்டுடலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போடுறேன். என் ஃப்ரெண்டுங்கனால இதெல்லாம் ஏதாச்சும் பார்த்துக்குவாங்க. வாரத்தில் ஒரு டைம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வெந்தயம் தேய்ச்சி குளிப்பேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமை வெந்தயம்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து வேறு ஏதாச்சும் யூஸ் பண்ணுவேன். கருவேப்பிலை அரைச்சி தேய்ப்பேன். கருவேப்பிலை அரைச்சி சாப்பிட்லாம், துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். இது மாதிரி கருவேப்பிலை சேர்க்குறது ரொம்ப நல்லது. கருவேப்பிலை நிறைய எடுத்துக்குவேன் நான். துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். குழம்புல போட்டால் கூட நான் எடுத்து போட மாட்டேன், சாப்பிடுவேன் நான். கருவேப்பிலை அவ்வளோ பிடிக்கும். இன்னொரு வாரம் வந்து கத்தாழை தேய்ப்பேன் தலைக்கு. தலை கத்தாழை தேய்க்கிறது ரொம்ப நல்லது, பொடுகு தொல்லைலாம் இருக்காது. கத்தாழை ஒரு வாரம் தேய்ப்பேன் நான். அப்புறம் இன்னொரு ஞாயிற்றுக்கிழமை வந்து செம்பருத்தி இலை. செம்பருத்திலே நிறைய வகை செம்பருத்தி இருக்குது. நான் வந்து சிவப்பு கலரில் ஒத்த செம்பருத்தின்னு சொல்லுவாங்க, அந்த செம்பருத்தி இலையை தே அரைச்சி தேய்ச்சா ரொம்ப நல்லது. இது ரொம்ப வள வளன்னு தான் இருக்கும். நம்ம வந்து போர் தண்ணியில் குளித்தா இன்னும் நம்ம இதாக இருக்கும். பைப்பு தண்ணியில விட போர் தண்ணியில் குளித்தா நல்லாயிருக்கும். தலையில் நல்லா அலசுனா நல்லாயிருக்கும். நான் போர் தண்ணியிலாம் கொண்டு தலையில் நல்லா அலசுவேன். அதில் உள்ள இதெல்லாம் போயிடும். இந்த இலையெல்லாம் ஒட்டிகிட்டு இருந்தால் கூட போயிடும். நம்ம ஒட்டின தலையில் முடியில் இருந்தால் கூட நம்ம துவட்ட துவட்ட சீப்பு போட போட அது கீழே விழுந்துடும். அப்புறம் தேங்காய் பால், தேங்காய் பால் ஒரு வாரம் தேய்ப்பேன் நான். தேங்காய் பால் தேய்க்கிறதுனால பொடுகு தொல்லை இதெல்லாம் இருக்கவே இருக்காது. தேங்காய் பால் சேர்க்க சேர்க்கறனால முடி கொஞ்சம் சைனிங்காக ஆகும். அதெல்லாம் தேங்காய் பால் யூஸ் பண்ணுவேன். தண்ணி ஊற்றாம நல்லா கெட்டியாக உள்ள தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கலாம். தேங்காய் பாலே மிக்சிலலாம் அ அரைக்க மாட்டேன். தேங்காய் துருவி அது புழிஞ்சாலே தேங்காய் பால் வரும். அதை தான் நான் தேய்ப்பேன் தலைக்கு. ஹாஸ்டலில் இருக்கும்போது கூட நான் தேங்காய் பால் நிறைய தேய்ப்பேன். அப்புறம் கரிசலாங்கண்ணி, இது வந்து கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. ஒரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. ஒரு ஊரில் கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் கையாந்தரம்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் கையாந்தரம்னு சொன்னால் தெரியும். இது வரப்பில் நடவு வரப்பில் நிறைய இருக்கும். அந்த நடவு வரப்பில் இந்த உளுந்து போட்டிருக்காங்களா, அந்த வயல்லாம் நிறைய இருக்கும். எங்கள் ஊரில் நிறைய இருக்கும் அந்த இது. அது ஒரு நாளைக்கு தேய்ச்சோம்னா முடி நல்லா கருப்பாகும். அரைக்கும் போதே கையெல்லாம் கருப்பாயிரும். நம்ம கையெல்லாம் பிளாக் ரோஸ் தேய்ச்சோம்னா அந்தளவுக்கு கருப்பாகும். இது இதுதான் நான் யூஸ் பண்ணுறது வாரத்தில் ஒரு நாள். வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இதான் யூஸ் பண்ணுவேன். இலையை அரைச்சி வெயிலில் காய வச்சு நம்ம வந்து டெய்லி யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெயில் கூட போடலாம். முடி நல்லா கருப்பு கலரில் மாறும். இது நம்ம வந்து எந்த பொருளையுமே நம்ம வந்து கடையில் வாங்குறதில்ல, எல்லாமே வீட்டில் உள்ள பொருள் தான். உண்மையிலே எல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா முடி வளரும், நல்லா கருப்பாகவும் மாறும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ரிசல்ட்டை வந்து கமெண்டில் சொல்லுங்கள், எப்படி இருக்குது உங்கள் முடி எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து கடையில் எதையுமே வாங்க மாட்டேன். எல்லாமே நம்ம வீட்டிலேயே உள்ள பொருளை வச்சு தான் நான் முடி இது மட்டும் என்னோடய முடி வளர்ந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த வீடியோ பார்த்தா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.